ஹாய் வியூவர்ஸ், உங்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த வணக்கம். தலைப்பு என்ன செய்ய வேண்டும் இந்திய தேசிய காங்கிரஸ், அதாவது இழந்த வலிமை மீண்டும் பெற என்ன செய்ய வேண்டும்னு ஒரு வெல்விஷராக இந்த பதிவு. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்திய தேசிய அரசியலில் காங்கிரஸுக்கான தேவை, டிமாண்ட் இருக்கா? அதனுடைய ஸ்பேஸ் இருக்கா? அது தன் கடமையை ஒழுங்காக செய்யுதா? அதை பற்றி தான் இந்த பதிவு. பொதுவாக இடதுசாரி சிந்தனையாளர்கள், நடுநிலையாளர்கள், ஜனநாயகவாதிகள் இவங்க அனைவருக்கும் இன்னைக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை காங்கிரஸ். அந்த நம்பிக்கையை அது காப்பாற்றுதா வெறுப்பேற்றுதா, அதை பற்றி ஒரு சிறிய சிந்தனை. அதுக்கு முன்னாடி காங்கிரஸினுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, அதை பற்றி பார்த்துருவோம். பலம்னு சொன்னால் கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும்னு சொல்கிறார்ல வடிவேலு, அந்த மாதிரி தேசம் முழுக்க வேறு விட்டு பரவி இருக்கிற ஒரு மிகப்பெரிய மகத்தான இயக்கம் இந்த இயக்கம். அதனுடைய சின்னம் எல்லா பாமரர்களுக்கும் தெரியும். அதே மாதிரி நடுநிலையான அனைவருக்கும் பொதுவான ஒரு இயக்கமாகவே இது இருக்குது. அதை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸுக்கு முழு மதிப்பெண் கொடுக்கலாம். அதனால தான் அந்த நம்பிக்கையை அது எப்படி மீட்டெடுக்கிறது, அது எப்படி செய்யணுன்றதுக்காக தான் சொல்கிறேன். இந்த பலத்தை அதனுடைய பலமாக வச்சுக்கலாம். அதனுடைய பலவீனம் என்னன்னு இப்போ பார்க்கலாம். பலவீனத்தில் முதல்ல சொன்னால் அடிப்படை, அதாவது கட்சியின் அடித்தள கட்டமைப்பு. ஒரு மரத்துக்கு வேர் எப்படியோ ஒரு கட்சிக்கு இந்த கட்டமைப்பு பலமாக இருக்கணும். இது அடிப்படை கட்டமைப்புனா என்ன? ஒன்றிய, நகர, மாநகர, மாவட்ட, கிளைக்கழக அனைத்து மட்டங்களிலும் அதற்கு தொண்டர்கள், ஆற்றல் மிக்க நிர்வாகிகள் இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த கட்சி வலிமையானது, அந்த இயக்கம் வலிமையானது, அதனுடைய தலைவர் மதிக்கப்படுவார், அந்த கட்சியுடைய கொள்கைகள் மக்கள்கிட்ட போய் சேரும், அந்த கட்சிக்கு மரியாதை உண்டு, மக்கள்கிட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும். அது பலவீனமாச்சுன்னா கட்சி பலவீனமாயிடும். அதாவது இந்த நான் என்ன சொல்ல வரேன்னா, மிக உயர்ந்த இடத்துல பலமாக இருந்த ஒரு கட்சி இன்றைக்கி வந்து கை கால்கள் பலவீனமாக இருந்த ஒரு மனிதனை போல் மாறிடுச்சு. இந்திரா காந்தி காலத்தில் எமர்ஜென்சி கழிஞ்சு மொரார்ஜி தேசாய் ஆட்சிக்கு வந்தார் ஜனதா கட்சியில். அப்போ வந்து இந்திரா காந்தி போட்டு போய் ஒரு 3 நாள் ஜெயிலில் வைக்க முடியல. இந்தியாவே கொந்தளிச்சு ஸ்தம்பிச்சு போச்சு. அப்படி ஒரு பலமாக இருந்த இயக்கம் இன்றைக்கி அடிப்படை கட்டமைப்பு சீரழிஞ்சு ஒரு பலவீனமான நிலைமையில் இருக்குது. அதை மீட்டெடுக்கணும்னா ஒரு மிகச்சிறந்த நிர்வாகி இந்த கட்சியை திருப்பி நிர்வாக ரீதியாக வலிமையாக நடத்தினா இந்த கட்சி திருப்பி மீட்டெடுக்க முடியும். அந்த வலிமை இருந்தால் தான் உங்களுக்கு எல்லா தேர்தலை சந்திக்கிறதுலேருந்து கட்சியினுடைய வீரியம் வரைக்கும் எல்லாருமே மதிப்பு கொடுப்பாங்க, ஒரு நம்பகத்தன்மை வரும். எல்லா மட்டத்துலேயும் ஆள்கள் இருக்கணும், ஆற்றல் மிகு நிர்வாகிகள் செயல்பாடு இருக்கணும். இப்போ வந்து ராகுல் காந்தி கைது செய்யப்பட்டார், சோனியா காந்தி விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டார். தொடர்ந்து வாரக்கணக்கில் தொண்டர்கள்கிட்ட பெரிய எதிர்ப்போ, இந்தியா முழுக்க ஒரு பெரிய கண்டனமோ வந்த மாதிரி தெரியல. அதனுடைய கட்டமைப்பு பலவீனம் தெளிவாகவே தெரிஞ்சுது.
இதுக்கு என்ன காரணம்னு சொன்னால் கொஞ்சம் பின்னாடி போனோம். இந்திரா காந்தி காலத்தில் வந்து எதிர்கட்சியே இல்லாத ஒரு காலம். சந்திரசேகர்னு ஒருத்தர் ஜனதா கட்சி நடத்தினார். ஆனால் வந்து அவர் தேர்தலில், மக்களவை தேர்தலில் இந்தியா முழுக்க ஒரு 2 சீட் ஜெயிப்பார். அப்படி தான் ஒரு பேருக்கு ஒரு கட்சி நடத்தினார், விகரசாக நடத்தலை. அதனால் இவங்க தனிக்காட்டு ராஜாவே இருந்து பழகிட்டாங்க. யாரையும் எதிர்த்து அரசியல் பண்ணி முனைப்பாக அரசியல் நடத்த வேண்டிய அவசியம் இவங்களுக்கு இல்லாத போச்சு. அது அந்த பழக்கம் இது வரைக்கும் வந்து அது காங்கிரஸுக்கான ஒரு கலாச்சாரமாகவே மாறி போய் இன்றைக்கி வரைக்கும் தொடருது. அன்றைக்கி சரி ரைட், இன்றைக்கி வந்து வலிமையான எதிர்கட்சி இருக்கும்போது அந்த பழைய கலாச்சாரம் வேலைக்கே ஆகாது. கண்டிப்பாக தன்னை மாற்றிக்கணும். தன்னை மாற்றினா தான் இன்றைக்கி களத்தில் நிலவரம் ஈடு கொடுக்க முடியும். அதை வந்து அவங்க முதல்ல புரிஞ்சிக்கணும். அதுக்கு மிகச்சிறந்த நிர்வாகம் இருந்து இந்த கட்சியை வளப்படுத்தணும். அனைத்து மாநிலங்களுக்கும் சிறந்த தலைவர்களை போட்டு சிறந்த ஒரு இயக்கத்தை கட்டமைச்சு கள நிலவரத்தில் வேலை செய்யக்கூடிய கள ஒர்க்கர்கள், தொண்டர்கள் அவங்க வந்து சித்தாந்த ரீதியாக வலுப்படுத்தணும். இல்லைன்னா வந்து குறிப்பிட்ட சில பிரிவு மட்டும் உள்ளே இருந்தாங்கன்னா ஒரு பெரிய பலன் இருக்காது. அதனால் திருப்பி திருப்பி சொல்கிறது, அடிப்படை வலிமை கட்டமைப்பு கட்சிக்கு பலமான தேவை. ரெண்டாவது வந்து தேர்தல் களம். ஒரு கட்சியினுடைய வலிமையை வந்து தேர்தல் களத்தில் தான் வெளிப்படும். மற்ற நேரத்தில் பேட்டி கொடுக்கலாம், ஏதோ கதை பண்ணலாம், காலத்தை ஓட்டலாம், என்னமோ பண்ணலாம். தேர்தல் வரும்போது அந்த கட்சியினுடைய பலம் பலவீனம் வெளியே தெரிஞ்சிடும். அதுக்கு இந்த அடிப்படை கட்டமைப்பும் பலம் வரும். முதல் விஷயம் வந்து கட்சியில் வந்து தேர்தலுக்கு சந்திக்கிற விஷயம் வந்து எப்படி சொல்லணுன்னா, பொதுவாகவே இவங்களுடைய ஸ்டைல் எப்படின்னா, தேர்தலில் சொதப்புவது எப்படி அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதலாம். அந்த மாதிரி சொதப்பக்கூடியவங்க. ஒரு சென்னையில் இருக்கிறவனை போய் காஷ்மீரில் போடுவாங்க, இது கன்னியாகுமரியில் நிறுத்துவாங்க, கன்னியாகுமரி ஆளை கொண்டு வந்து தருமபுரியில் நிறுத்துவாங்க, தருமபுரி ஆளை கொண்டு போய் கும்பகோணத்தில் நிறுத்துவாங்க. இப்படி தொகுதிக்கு சம்மந்தமெல்லாம் ஆளாக போடுறாங்களாம். கள நிலவரத்தில் ஒரு கட்சி வந்து எதிர்கட்சி அவனுடைய சாதி பின்புலம் என்ன, சொந்த செல்வாக்கு உள்ளவரா, கட்சி செல்வாக்கு உள்ளவரா, பணபலம் உள்ளவரா, அதெல்லாம் பார்த்து எதிர்த்தரப்பு தான் வேட்பாளர் போடுவாங்க. ஆனால் இவங்க போடுறது கிடையாது. ஏதோ ஒன்று யாரையோ ஒரு சம்மந்தம் நிறுத்திடுறாங்க. கூட்டணி கட்சி தான் இவங்களை தூக்கிட்டு போய் நிறுத்த வேண்டியிருக்கு. அதனால் இந்த ஒரு பலவீனம் நிறுத்தணும். ஒரு 350 தொகுதி கணக்கிட்டு சிறந்த வேட்பாளர் ஒரு 3 வருஷத்தை தேர்வு சரி பண்ண முடியாதா என்ன? கண்டிப்பாக பண்ணலாம். இன்னொன்று வந்து தலைமையில் பண்ணுற அபத்தம் என்னென்னா, ஒரு தலைமையை வந்து பிரதம வேட்பாளரை கண்டிப்பாக முன்னிறுத்தணும். முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடி நிறுத்தி அவருக்கு ஒரு பில்டப்பு, ஒரு பிம்பத்தை கட்டமைக்கணும். அப்படி கிரியேட் பண்ணாதான் அந்த மக்கள்கிட்ட அந்த தலைவர் ரீச் ஆவார், நம்பிக்கையை பெற முடியும். இவர் வந்து நல்லவர், வல்லவர், மக்கள் கண்ணீரை துடைப்பார், விலைவாசியை குறைப்பார், இப்போ டோல்கேட்டு பெட்ரோல் டீசல்லாம் நியாயமான விலை நிர்ணயம் பண்ணுவார், மக்களுக்கு சுமையை சுமத்த மாட்டார், பொருளாதார வல்லரசாக மாற்றுவார், மக்களை இராணுவ வலிமையாக்குவார், இந்தியாவை வந்து ஒரு மலர்ந்த நாடாக மாற்றுவார், மக்கள் தொகை கட்டுப்படுத்துவார், பல நன்மைகள் வந்து சேரும், மக்கள் ஆட்சி நடத்துவார், மக்களுக்காக வாழ்வார் அப்படின்லாம் பில்டப் கொடுக்கும்போது மக்களுக்கு நம்பிக்கை பெற முடியும். இளைஞர்கள் நீங்கள் ஈர்க்கலன்னா உங்களால் கட்சி நடத்தவே முடியாது. நீங்கள் வேட்பாளர் அறிவித்து அவரை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தணும். சேர்த்தனா தான் உங்களுக்கு அவங்க நம்பிக்கையோடு வாக்களிப்பாங்க.
பிரதமருக்கு யாரும் ஓட்டு போடுறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. எம்பிக்கு தான் ஓட்டு போடுறாங்க. ஆனால் பிரதமர் வேட்பாளர் மேலே நம்பிக்கை வந்தால் தான் இந்த எம்பிக்கு ஓட்டு போடுவாங்க. அதனால் பிரதமருக்கு ஓட்டு போடுறதில்ல, எம்பிக்கு தான் ஓட்டு போடுறாங்க, அதனால் பிரதமர் வேட்பாளர் அறிவிக்க தேவையில்லைன்னு சொல்லி வசதியாக தப்பிக்கக்கூடாது. அது ஒரு நல்ல வாதமே கிடையாது. பிரதமர் வேட்பாளர் அறிவித்து அதன் மூலயமா மக்கள் நம்பிக்கை பெறணும். இப்போ வாஜ்பாய் எல்லாம் நிற்கும் போது ஒரு அடுத்த மகாத்மா காந்தியின் மிகப்பெரிய ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணாங்க. அது ஒரு ஃபேக்டரை உருவாக்குனாங்க. அதனால தான் ஒரு நம்பிக்கை ஏற்பட்டுச்சு. இப்போதைய பிரதமர் மோடி அவர்கள் நிற்கும் போதும் அவருக்கு ஒரு பெரிய இமேஜ் கிரியேட் பண்ணாங்க. அவர் பலமான பிரதமர், இந்தியாவை வந்து பாதுகாப்பார்னு சொல்லி ஒரு கிரியேட் பண்ணாங்க ஒரு பிம்பத்தை. அதனால தான் வாக்கு விழுந்தது, அவர் ஆட்சிக்கு வந்தார். அந்த மாதிரி இவங்களும் செய்யணும். ஆனால் 3 தேர்தலாக பார்க்குறேன், இதில் மிகப்பெரிய சொதப்பல் உண்டாக்குறாங்க. அது மிகப்பெரிய தவறு. ஏதோ ஊடுருவல்காரர்கள் கட்சியை வந்து தவறாக வழி நடத்துகிறாங்க மாதிரி இருக்குது. பிரதமர் வேட்பாளர் அறிவித்து அவருக்கான பிரச்சாரத்தை முன்னெடுத்தால் தான் இவங்க நினைக்கிற எஃபெக்ட் கிடைக்கும். 3 வந்து பிரச்சாரம். பிரச்சாரம் தாங்க இன்றைக்கி பெரிய விஷயம். கார்ப்பரேட் உலகத்தில் பிரச்சாரம் எதையும் சாதிக்கும். ஒரு ஆளுங்கட்சி செய்கிற தவறுகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறது எதிர்கட்சி கடமை. அதுக்கு பிரச்சார வலிமை வேணும். அந்த பிரச்சாரம் எப்படி கொடுக்கணும்? மீடியாவில் கொடுக்கணும், எல்லா அனைத்து பொதுக்கூட்டம் மேடை எல்லாத்துலேயும் கொடுக்கணும். ஒரு விவசாயியோ கூலி தொழிலாளியோ ஒரு கட்டிட தொழிலாளியோ நாட்டு நடப்பை பற்றி பெருசாக கவலைப்பட மாட்டாங்க. அவங்களுக்கு பார்லிமெண்ட்டில் என்ன நடக்குது, டெல்லியில் என்ன நடக்குதுன்னு தெரியாது. இவங்க தான் கொண்டு போய் அவங்க காதில் சேர்த்தணும். அப்போ தான் அவங்க தான் வாக்களிப்பதில் பெரும்பான்மையினர், அவங்க தான் முடிவெடுக்கிறவங்க. அவங்கக்கிட்ட போய் சேர்த்தணும். தவறான பிரச்சாரம் போய் சேர்ந்துடக்கூடாது. இன்றைக்கி ஒருத்தன் கையில் என்ன செல்லு இருக்கோ அவன் தான் முடிவு பண்ணுதான் அவனுடைய வாக்கு யாருக்குன்னு. அந்த மாதிரி பிரச்சாரம் வந்து ஐடி விங்கில் பலமாக பண்ணுறாங்க. இந்த விஷயத்தில் காங்கிரஸ் கொஞ்சம் சொதப்புது. அது ஒரு பொதுக்கூட்டம் போகிறதே ஒரு தேச துரோகம்னு நினைக்கிறவங்களாம் இருக்கிறாங்களாம். ஒரு நல்ல இயக்கத்தை இயங்க வச்சாதான் இயக்கம், இல்லைன்னா அதுக்கு பேர் முடக்கம் ஆயிரும். பிரச்சாரத்தை கையில் எடுக்கும்போது இவங்களுக்கு வந்து தவறுகள் எதனாலலாம் மக்கள் பாதிக்கப்படுறாங்க அதெல்லாம் கொண்டு போய் சேர்த்தணும். ஆனால் அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் அவங்கக்கிட்ட போய் நீங்கள் தான் விளக்கி சொல்லணும். அந்த விஷயத்தில் இது ரொம்ப ரொம்ப தப்பு. இன்னொன்று, ராகுல் காந்திக்கோ சோனியா காந்தி இவங்க 2 பேருமே வந்து மிக நல்ல மனிதர்கள், சிறந்த குணம் உள்ளவர்கள், நேர்மையானவர்கள், நல்ல மனுஷங்க தான். ஆனால் ஒரு பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு சொல்லி ஆசையே இல்லாத இருக்கிறாங்க. அதனால தான் அவங்க வந்து மெத்தன போக்கு வெளிப்படுத்துகிறாங்க. அது தப்பு. இன்னொன்று வந்து 2014 ஆட்சி அதிகாரத்தை தூக்கி எறிஞ்சிட்டு போன கட்சி காங்கிரஸ் கட்சி. அதாவது எப்படி சொல்கிறாங்கன்னா, எதிர்கட்சி தலைவர் அந்த எல்கே அத்வானியுடைய ஒரு வாதத்தை அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டு தான் இது உங்களுக்கு கரெக்டாக சொல்லும். ஒரு ஆளுங்கட்சி இவ்வளோ லெத்தாஜிக்கலாக இவ்வளோ ஒரு படு மோசமாக தோக்கிறதுக்குன்னே நின்னது, ஒரு முனைப்பு காட்டாமல் இருந்து நடந்த தேர்தல் இன்றைக்கி தான் பார்த்தேன், இந்த 2014 தான் சொன்னார். அதுலேருந்து இவங்க ஆட்சி அதிகாரம் தூக்கி எறிஞ்சிட்டு போனாங்க. அது வலுவாக போய் பிஜேபி மடியில் விழுந்துருச்சு. அவங்க கை கிடச்சது விடுற ஆளே கிடையாது. தன்னை வலுவாக்கிக்கிட்டு அது கையிலேருந்து போகாத அளவுக்கு தந்திரமான மிக வீரியமான அரசியல் கட்சி. இவங்க வந்து பழைய பாணி காங்கிரஸ் பாணியிலே இருந்தாங்கன்னா நடக்காது. தன்னை வலுப்படுத்திக்கிட்டு போராட்ட காலத்தில் தீவிர அரசியலுக்கு வரணும். வெறும் அடையாள அரசியல், ஒரு எப்படின்னா பாசாங்க அரசியல், எங்கள் வீட்டுக்காரன் கச்சேரிக்கு போனான்னு அதெல்லாம் ஆகாது. களப்பணியாற்றி போராட்டங்கள் முன்னெடுத்து தீவிர அரசியலுக்கு போகும்போது தான் இவங்களால் வெற்றி பெற முடியும். ஏன்னா வலுவான எதிரி ஆப்போனட், உங்களாலே அது முடியணும். இது வந்து 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம் இன்றைக்கி. இதில் வந்து வாக்கிங் போகிறது, ஜாக்கிங் போகிற வேலையெல்லாம் ஆகவே ஆகாது. அதுக்கு எதிரியுடைய வேகத்தை ஈடு கொடுத்து உங்களாலையும் முடிஞ்சால் மக்கள் ஆதரவு தர தயாராக இருக்காங்க. ஆனால் அதுக்கு உண்டான வலிமை நீங்கள் உருவாக்கணும். கோஷ்டி பூசல் செய்கிற வேகத்தை கட்சி வளர்க்குறதுல காட்டணும். பிரசாந்த் கிஷோர் பிரபல தேர்தல் வியூக நிபுணர். அவர் ராகுல் காந்தி சந்திச்சுட்டு வெளியே வந்து மீடியாவுக்கு ஒரு விஷயத்த சொன்னார். தானாகவே மக்கள் வந்து நொந்து நூலாகி காங்கிரஸ் வாக்களிப்பாங்க அப்படின்னு நம்புறாதா சொன்னார். எந்த நதியும் வயலை தேடி வராது. அது அணை கட்டி கட்டி நிறுத்தி வாய்க்காலை வெட்டி வயலுக்கு கொண்டு வந்து வரப்பில் சேர்த்தணும். அப்போ தான் வரும். மனித முயற்சி வேணும். அந்த கடினமான உழைப்பு இருக்கணும். இதை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்புக்கு இணையாக எதுவும் கிடையாது. தந்திரம் வேணும். அரசியலில் இன்றைக்கி தந்திரமான அரசியல் தான். நேர்மை இருக்கிறியா இல்லையோ, தந்திரம் வேணும். தந்திரமான அரசியல் தான் கை கொடுக்குது. பிரச்சாரத்தில் இன்னொன்று, இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஆளுங்கட்சி மேலே நீங்கள் ஊழலோ மற்ற எந்த குற்றச்சாட்டோ அதிகார துஷ்பிரயோகமோ தவறான சட்டங்கள் போடுறாங்க அப்படியெல்லாம் ஒன்றுமே தேவையில்லை. ஒரு ஆட்சிக்கு ஈஸியாக எதிர்பிரச்சாரம் செய்தித்தாள் அரசியல். ஒரு செய்தித்தாளை எடுத்துக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு கொலை நடக்குதா, அது அங்காளி பங்காளி சண்டையாக இருக்கலாம், இல்லைனா வந்து ஒரு கள்ளக்காதல் கொலையாக இருக்கலாம், இல்லை சொத்து தகராறோ ரவுடி கோஷ்டி வெட்டுதலோ இருக்கலாம். ஏதோ ஒரு கொலை நடந்தால் போதும், அந்த செய்தி பேப்பர் எடுத்து வச்சுக்கிறாங்க. ஒரே பிரச்சாரம், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, கொலை மேலே கொலை, போலீஸ் இது வந்து கை கட்டி போட்டாங்க, போலீஸ் ஆட்சியே சரியில்லை அப்படின்ற அளவுக்கு கொண்டு போயிடுவாங்க. ஒரு பிட் பாக்கெட் அடித்தா கூட போதுங்க, யாருடைய உடம்புக்கே பாதுகாப்பு இல்லை, தமிழ்நாடே இப்படி தான் இருக்குது அப்படின்னு கவர்னரே போய் பார்க்குறாங்க. ஒரு பாலியல் சீண்டல் மாணவியோ பெண்களோ கற்பழிக்கப்பட்டால் தவறு தான், நடக்கக்கூடாது, கட்டுப்படுத்தணும். ஆனால் அது தேசிய அளவில் கொண்டு போயிடுவாங்க. செய்தித்தாளில் வர சமூக குற்றங்கள், சமூகம் செய்கிற குற்றம் ஒரு அரசியல் கட்சி மேலே ஏற்றி ஆட்சியுடைய தவறாகவே மாற்றிடுறாங்க. அந்த அளவுக்கு டெக்னிக்ஸ் தந்திரம். இன்றைக்கி எந்த அரசியல் கட்சியாவது நான் ஆட்சிக்கு வந்தால் ஒரு குற்றம் கூட நடக்காமல், ஒரு கிரைமோ கற்பழிப்போ திருடோ கொலையோ நடக்காமல் பார்த்துப்பேன், அப்படி இருந்தால் ஆட்சி விட்டு போயிடுவேன் அப்படின்னு வாக்கு கொடுக்க முடியுமா? சமூக குற்றங்கள் அரசியல் குற்றமாக மாற்றி அரசியல் கட்சி மேலே ஏற்றி ஆளுங்கட்சி மேலே சாத்தி என்ன ஒரு வித்தை காட்டுறாங்க. அதெல்லாம் பார்த்து இன்றைக்கி கள நிலவரப்படி தன்னை கட்டமைச்சிக்கிட்டு பாலாங்க அதாவது பாவலா செய்யாமல், சும்மா அடையாள அரசியல் செய்யாமல் காத்திரமான தீவிர அரசியல் செஞ்சால் காங்கிரஸுக்கு ஒரு இடம் இருக்குது, அரியணை ஏற முடியும். ஒரு கட்சி பிஜேபி வலிமையாக இருக்கும்போது எதிர்கட்சி ஒரு ஸ்பேஸ் இருக்குது, அந்த இடம் காங்கிரஸுக்கு தான் பொருத்தம். ஆனால் இது முனைப்பு காட்டி அரசியல் செய்யாதனால ஒரு மாநில கட்சிகள், ஒரு மம்தா பானர்ஜியோ ஒரு ஆம் ஆத்மி கெஜ்ரிவாலோ அந்த இடத்துக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் இவன் முழு வலிமையும் இவங்களுக்கு தான் இருக்குது. கள நிலவரத்தை துல்லியமாக கணிச்சு தேர்தல் பூத் கமிட்டிலேருந்து எல்லாத்துலேயுமே போட்டு தேர்தல் ஸ்பெஷலிஸ்ட் இருக்கணும். ஒரு அமித்ஷா மாதிரி ஒரு தேர்தல் ஸ்பெஷலிஸ்ட் வந்து காங்கிரஸுக்கு வந்தால் தான் காலம் தள்ள முடியும். நிர்வாகத்தை கட்சியை கட்டமைப்பு ரீதியாக வலுப்படுத்த ஒரு நல்ல நிர்வாகி வேணும். வியூக அமைப்பாளர் பிரச்சாரத்துக்கு ஒரு சிறந்த ஆட்கள் வேணும். இன்றைக்கி நவீன அரசியலுக்கு ஈடு கொடுத்து போனால் கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.